மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், இந்த செய்தி குறித்த கூடுதல் விவரம் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இந்திய நிலப்பரப்புகள்ல தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும் விதமாக தற்போது வங்கக்கடலில் ஒடிசா அருகே ஒரு நிகழ்வு உருவாகி இருக்கிறது. குறிப்பாக வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா உள்ளே மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல்ல இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்ந்து வடமேற்கு நோக்கி நகர்ந்து ஒடிசா கடற்கரையை இரண்டு அல்லது மூன்று நாட்களில் எட்டக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து உள்ளே, அதாவது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக உள்ளே சென்றும் என்றும் அரபிக்கடலின் காற்றை, அதாவது கேரளா, கர்நாடகா வழியாக இந்த காற்றை ஈர்க்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த மழை என்பது தென்னிந்திய மாநிலங்கள்ல பெரிய அளவு பெய்ய வாய்ப்பில்லை. இருந்தபோது பதினைந்திலிருந்து இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல இந்த மழைப்பொழிவு இருக்கும் என்று கூறப்படுகின்ற நிலையில்தான் தற்போது வங்கக்கடல்ல இந்த நிகழ்வு உருவாகி இருக்கிறது. வடமாநிலங்களில் பெரிய அளவில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக மழையை எதிர்பார்க்கலாம்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.